ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 33. கணபதி மனைவியின் மனநிலை புரிந்தவன். ரொம்ப சரியாக சொன்னாய் தாமரை. யாழு தன் மகனுக்கு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுக்கத்தான் இப்படி அவன் கையால் மற்றவங்களுக்கு பரிசு கொடுக்க சொல்லி இருக்கு. அவன் அப்பா மாதிரி அவனும் அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து அரவணைக்கணும் என்றுதான் இப்படி செய்தது. செலவுதான் என்றாலும் அத்தை, சித்தப்பா, அக்கா, தங்கைக்கு கொடுத்து பழகணும் என்றுதான் செய்து இருக்கு. இதில் என்ன தவறு? எவ்வளவு ரூபாய் செலவு செய்தாலும் அவங்க புருஷனோட காசு, இதில் என்ன தப்பு இருக்கு என்றான் கணபதி. நாம தூண்டி விடணும் என்று பார்த்தால் புருஷனும் பொண்டாட்டியும் அப்படியே அமுக்க பார்க்குறாங்களே என்று கடுப்பானார்கள் கணபதியின் அம்மா. சரி போய் படுங்க என்று அனைவரையும் அனுப்பிவிட்டு சென்றார். அறைக்கு சென்ற ஆலிவரம்பன் உடைமாற்றிக்கொண்டு கீழே வந்தான். மனைவியின் அறையை எட்டி பார்க்க அவள் மகனை தூங்க வைத்து கொண்டு இருந்தாள். சற்று நேரம் வெளியே நிலவு ஒளியில் மெதுவாக நடந்தான். சற்று நேரத்தில் அங்கே வந்த அழகம்மை, மகனுக்கு செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை, ஆனால் உன் பொண்டாட்டி கை ரொம்ப நீளமாக இருக்கு, சிக்கனம் இல்லை, அதனால் கொஞ்சம் இறுக்கி பிடி என்றார். ம் என்றான். வேற எதுவும் பேசலை. தாமரை வீடு வந்தாலே ஏதாவது கலகம் பண்ணாமல் போக மாட்டாங்க. அவ புருஷன் இப்ப திருந்திட்டாரு, ஆனால் மாமியார் நாத்தனார் திருந்தலை என்றார். மகன் எதுவும் பேசலை என்றதும் போய்விட்டார். சற்று நேரம் கழித்து அவன் மனைவியின் அறைக்குள் போக அவள் உடைமாற்றி படுக்க சென்றாள். வா, உன் கூட பேசணும் என்றவன் முதல் மாடியில் இருந்த அவன் அறைக்கு சென்றான். யாழ் நிலாவும் கூடவே சென்றாள். உனக்கு இவ்வளவு செலவு செய்ய பணம் ஏது என்றான். அவள் அமைதியாக இருந்தாள். நான் கேட்டா பதில் சொல்லணும் என்றான். அப்போதும் அவள் அமைதியாகத்தான் இருந்தாள். நீ வாயை திறந்து இப்ப பேசல, நான் சும்மா இருக்க மாட்டேன், சொல்லு காசு ஏது என்று அவன் திரும்ப திரும்ப கேட்க அவள் பதிலே சொல்லலை. ஆனால் பயத்தில் அவள் உடல் நடுங்கியது. அதுவும் அவனுக்கு தெரிந்தது. அவள் வாயில் இருந்து உண்மையை வரவழைக்க எவ்வளவோ முயற்சி செய்தவன், அப்ப என் வீட்டில் பணத்தை திருடி இருக்கிறாய், உன் அப்பா உனக்கு கொடுக்க முடியாது, அவங்க சம்பாத்தியம் அவங்களுக்கே பத்தாது, அப்படி இருக்கிறப்ப உனக்கு கொடுக்க முடியாது, அப்ப நீ செலவு செய்த பணம் என் வீட்டு ஆட்களிடம் வீட்டில் திருடி இருக்கிறாய். நகையா திருடினியா? இல்லை இல்லை, நகையா திருடினா விற்க முடியாதுன்னு பணமாக திருடி இருக்காய், அப்படித்தானே? நீ வேலைக்கு போகலை, என்கிட்ட பணம் கேட்கலை, அப்புறம் எப்படி உன்கிட்ட பணம் வந்தது என்று அவன் வேண்டுமென்றே அவள் மேல் பழியை தூக்கி போட, அவன் சொல்வது அபாண்டமான பொய் என்று தெரிந்தும் அவள் வாயை திறக்கலை. வேலைக்கு போறேன் என்று சொன்னால் ஒரு வேலை வேண்டாம், போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்றது என்று வாயை மூடிக்கொண்டாள்.
அதற்காக திருடி என்று இவன் சொல்வானா என்று கோபமும் வந்தது. சரி, நான் உன் வீட்டில் திருடலை, இது உன் பணம்தான் என்று சொல்ல வேண்டியதுதானே என்று மனசாட்சி கேட்க, சொன்னா உன் வேலைக்குத்தான் ஆப்பு என்று அவளே பயந்து போய் தலையை குனிந்து கொண்டாள். சி, உன்ன மாதிரி ஒருத்தியை நான் பார்த்ததே இல்லை, என் கண்ணுக்கு முன்னால் நிற்காத, போ போய் தொலை என்று அவன் கத்த அவள் அறைக்கு சென்று விட்டாள். வந்த பின்தான் அவன் அவளை திருடி என்றது அவமானமாக இருந்தது. இதுவரை இப்படி யாரும் அவளிடம் பேசியது இல்லை. கெட்ட புத்தி அவள் வீட்டில் யாருக்குமே இல்லை. என்னதான் அப்பா அம்மா டீச்சர் என்றாலும் படிக்க சொல்லி டார்ச்சர் கொடுக்க மாட்டாங்க. மார்க் எடுக்கலை என்று திட்டவும் மாட்டாங்க. சில வார்த்தைகளில் எதையும் புரிய வைத்து விடுவார்கள். அம்மா அப்பாவிடம் அவள் பொய் சொன்னதே இல்லை. ஒரு பொய் சொன்னால் அதை மறைக்க 9 பொய் சொல்லணும், தேவையா என்று விடுவாள். அப்படிப்பட்டவளை பார்த்து திருடி என்று சொல்லிவிட்டானே என்று அழுதாள். அம்மா அப்பா வந்து தன் மகனை வாழ்த்திய அந்த சந்தோஷம் கூட தனக்கு நிலைக்கவில்லையே என்று அழுதாள். அதே நேரம் யுகாவின் பகுதியில் பொற்கொடி அழுது கொண்டு இருந்தாள். யுகா தலையில் கை வைத்தபடி இருந்தான். கொடி, இது என்ன வேண்டாத வேலை? எவ்வளோ ஒருத்தி போகிற போக்குல கொளுத்தி போட்டுட்டு போறா, நீ இப்படியா பத்திக்கிட்டு எரிவ? நீ இவ்வளவு லேசானவளா என்று கேட்க, பேச்ச மாத்தாதீங்க தான். சரி, மாத்தலை. உனக்கு இப்போ என்ன வேணும்? ஏன் உங்களுக்கு தெரியாதா? தெரியும், ஆனால் நீ சொல்கிறது எனக்கு பிடிக்கலை. ஏன் பிடிக்கலை? பெரியத்தான்கிட்டேயும் நீங்கள் தானே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அவருக்கு பண்ணுறத நீங்களே பண்ணுங்க. என் அண்ணன் 15 வயசில் இருந்து கஷ்டப்பட்டு உழைத்து ஒரு ராஜபாட்டையை உருவாக்கி இருக்கார். நான் அதில் சொகுசாக காரை மட்டும் ஓட்டிக்கிட்டு போகிறேன். வண்டியில் ஏதாவது ரிப்பேர் என்றாலோ வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிவிட்டது என்றாலோ உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதோடு என் வேலை முடிஞ்சது. ஆனால் அண்ணன் இரவு பகல் பார்க்காமல் என்ன நடந்தது எப்படி நடந்தது என்று விசாரித்து விட்டு அதற்கான நடவடிக்கை எடுத்து அடுத்த லோடு சரக்கு அனுப்பும் வரை அவர் தூங்க முடியாது. இதுதான் சொந்த தொழில் செய்வதில் உள்ள சிக்கல். நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கணும். தேவையா எனக்கு? எனக்கு அது பிடிக்கலை. ஏதோ வேலை செய்தமா, சம்பளம் வந்ததா, செலவு செய்தமா என்று இருக்கணும். அதை விட்டுட்டு சரியாக சாப்பிடாம தூங்காமல் 24 மணி நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கணும். எனக்கு அது செட் ஆகாது. எதுவுமே இல்லாத போது கூட என்னை காதலித்து திருமணம் பண்ணின நீ இப்போ அண்ணியை பார்த்து ஏன் பொறாமைப்படுகிறாய்? அத்தான், வாயை மூடுங்க. நான் பொறாமைப்படலை, ஆசைப்படுறேன். இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. யாழு கிட்டத்தட்ட 60-70 ஆயிரம் ரூபாய் அசால்ட்டாக செலவு பண்ணுறா. எப்படி? பெரியத்தான் பிஸ்னஸ் பண்ணுவதால் தானே இப்படி செலவு பண்ண முடியுது. அதுவும் பெரியத்தான் பத்தாவது தான் படிச்சிருக்கார். அவரால் செய்ய முடியும் தொழிலை ஏன் உங்களால் MBA படித்த உங்களால் செய்ய முடியாது? செய்ய முடியாதுன்னு இல்லை, செய்ய பிடிக்கலை. நான் பொதுவாகவே சோம்பேறியான ஆள். எனக்கு 9 to 6 வேலை தான் சரி வரும் என்றான். அதுக்குத்தான் பொற்கொடி அழுது கொண்டு இருந்தாள். காலை எழுந்து வந்த இரண்டு மருமகளின் முகமும் வீங்கி அழுதிருப்பது தெரிந்தது. பொதுவாக கொடி மேல் அழகமைக்கு பாசம் உண்டு. அவள் கண் கலங்குவது அவருக்கு கஷ்டமாக இருந்தது. எனவே மருமகளை தனியே அழைத்து போய் கேட்க, நான் ஆசைப்பட்டது தப்பா அத்தை? இந்த வயசுல தானே ஓடி ஓடி உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும். இப்பவே இவர் சொகுசா தான் வேலை பார்ப்பேன் என்றால் என்ன அர்த்தம்? இவர் தொழில் செய்தால் என்ன என்று கேட்க, நீ சொல்றது வாஸ்தவம்தான். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி தொழில் தொடங்கின உடனே லட்சக்கணக்கில் வருமானம் வராது. தொழில் புரிபட்டு செட்டாகும் வரை நஷ்டம் இல்லாமல் போகிறதே பெரிய பாடு என்றார். சரியத்தை, கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாலும் அப்புறம் நல்லா இருக்கலாம் இல்லையா என்று சொல்ல, அந்த கொஞ்ச நாள் என்ற வார்த்தை சிலருக்கு நிஜமாகவே கொஞ்ச நாளாகத்தான் இருக்கும், சிலருக்கு கொஞ்சம் வருடங்களாக இருக்கும். அது அவரவர் திறமையையும் அதிர்ஷ்டத்தையும் எல்லாவற்றையும் விட உழைப்பையும் பொறுத்தது. நல்லா யோசித்துக்கொள். ஏன்னா தொழில் தொடங்க பணம் தேவைப்படும். ஏன் பெரியதான் தம்பிக்கு கொடுக்க மாட்டாங்களா? கொடுப்பான். ஆனால் ஆற்றில் போட்டாலும் அளந்து போடணும் என்று தான் சொல்வான். முதலில் நீ நல்லா யோசி. தொழில் நடத்துவதால் வரும் லாப நஷ்டங்களை நான் பொறுத்து கொள்வேன் என்று உறுதி கூறினால் நான் யுகா கிட்ட பேசுகிறேன் என்றார். Thanks அத்தை. நல்ல வேளை நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே. அத்தான் நான் யாழுவை பார்த்து பொறாமைப்படுறதா சொல்றார் என்று அவள் அழுக, விடுடி, அவன் ஏதோ கோபத்தில் சொல்றான், உன்னை பற்றி அவனுக்கோ எனக்கோ தெரியாதா என்றார். தாயை போலவே ஆலியும் இரண்டு பெண்களும் அழுதிருப்பதை புரிந்து கொண்டான். மனைவி தான் பொய்யாக திருடி என்று சொன்னதற்காக அழுதிருப்பாள். பொற்கொடி பழைய பல்லவியை தொடங்கி இருப்பாள் என்று புரிந்து கொண்டான். அதே மாதிரி அழகம்மையும் பெரிய மகனிடம் பேசினார். சரிம்மா, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நீங்கள் சொல்கிறபடி செய்கிறேன், யுகாவை கேட்டு சொல்லுங்க என்றான். ஒரு வழியாக கொடி அழுது அடம்பிடித்து கணவனை சம்மதிக்க வைத்தாள். ஒரு நல்ல நாளில் அழகம்மை தன் இளைய மகன் யுகமித்திரனுக்கு சொத்துக்களை பிரித்து கொடுத்தார். முதலில் இதை கேட்டதும் பொற்கொடி பயந்தாள். என்னத்த சொத்து கொடுத்து எங்களை அத்துவிட பார்க்குறீங்களா என்று கேட்க, அதெல்லாம் இல்லை, சொல்றதை கேளு. முதலில் தொழில் தொடங்க பணம் முதலீடு பண்ணணும், அதற்கு பணம் வேண்டும். அதுதான் பெரியத்தான் இருக்காரே, அவன் தருவான் தான். ஆனாலும் உன் புருஷனுக்கு பொறுப்பு வரணுமே, அதற்குத்தான் முதலில் சொத்துக்களை பிரித்து விடுகிறேன். கிராமத்து வீடு, நிலங்கள், பூர்வீகம் அதை யுகாவிற்கே கொடுத்து விட்டான் பெரியவன். மற்ற அத்தனை சொத்துக்களும் அவன் சம்பாதித்து வாங்கியதுதான். யுகா சம்பாதித்த பணம் அவங்கிட்டத்தான் இருக்கு. அவன் வேலைக்கு போகும் முன்னே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனுடையது எல்லாம் உன்கிட்டத்தான் இருக்கு. நியாயமா பார்த்தா உன் புருஷனை படிக்க வைத்தது அவன்தான். யுகாவிற்கு எதுவும் அவன் கொடுக்க வேண்டியது இல்லை.
ஆனால் தாமரைக்கு அவனே செலவு செய்து கல்யாணம் பண்ணி நல்லது கெட்டது இப்போ வரை அவன்தான் பண்ணுறான். திகழினி படிப்பு முடிந்ததும் அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணுறது சீர் செய்கிறது கடமை. அதை உன் புருஷனும் செய்யணும், சரியா? இப்போ ஆலி அக்கா தங்கைக்கு திருமண செலவுக்கு எவ்வளவு செலவு பண்ணுறானோ அந்த தொகைக்கு ஏற்ப ஒரு சொத்து டவுனில் உள்ள அந்த பெரிய பங்களாவை யுகா பெயருக்கு எழுதி கொடுக்கிறான். அதை பேங்கில் அடமானம் வைத்து தொழில் தொடங்குங்க, தொழில் தொடங்க கடன் வாங்கட்டும் என்றார் அழகம்மை. அந்த பணம் போதுமா என்று பொற்கொடி கேட்க, என்னடி லூசு மாதிரி பேசுகிற, அந்த பங்களா 1 கோடி ரூபாய் என்றாள் கோபமாக.